ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். வில்லேஜுக்கு வந்திருக்கேன். தயிர் பாருங்கள், சும்மா அப்படியே சாய்ச்சி அப்படி கெட்டியாக கொட்டவே இல்லை. டம்ளர் தட்டி தட்டி கொட்டினேன். மோர் அடித்து குடிக்கலான்னு. சரி இது ஒரு வீடியோ போடலாம், பசும்பால் இதுக்கு வீடியோ போடலான்னு பாருங்கள். அடியில் இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டேன். இஞ்சி ஒரு கில்லு, குட்டி உளுண்டு அந்த டேஸ்ட்டுக்கு முனையில் பச்சை மிளகா உப்பு போட்டு இதை நல்லா அடித்து கலந்து குடித்தோம்னா இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி புதினா இருந்தால் போட்டுக்கோங்க. நாங்கள் வில்லேஜில் இருக்கிறனால வாங்கலை, வரல, வண்டி வருது. ஆனால் கொத்தமல்லி புதினா இல்லை, மீதி எல்லாம் கிடைக்கிது. அதனால் நீங்கள் கொத்தமல்லி ஒரு கில்லு, புதினா ஒரு கில்லு, இஞ்சி ஒரு கில்லு, குட்டி அந்த காம்பில் கொஞ்சம் கிள்ளி பச்சை மிளகா, இஞ்சி நல்லா தட்டி போட்டு உப்பு தேவைக்கேற்றது போட்டு நல்லா மிக்சியில் அடித்து குடிச்சிங்கன்னா வெயிலுக்கு குழந்தைங்கலேருந்து நம்ம வரைக்கும் சூப்பராக இருக்கும். வடகம் போட்டுகிட்டு இருக்கிறேன், வெயில் தாங்க முடியல. அதனால சரி தயிர் இருந்தது வந்து மோர் அடித்து குடிப்போன்னு உள்ளே வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது பாருங்கள். தயிரை பாருங்கள், பார்க்கலே ஆசையாக இருக்குது. அப்படியே பசும்பால் தான் இதுக்கு. சாய்ச்ச கொட்டவே இல்லை. சரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோன்னு போடுறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு ஹெல்த்தியாக. மோர் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்கள், அப்படியே கொல கொல கொலன்னு கொஞ்சம் தான் போட்டேன். சூப்பர் மோர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்களும் இது மாதிரி அடித்து குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.